சஅத் இப்னு அபி வக்காஸ் சொல்கிறோம் அல்லவா, நாம் மாறாத வரை நமது நிலைமைகள் மாறாது என்று. ஒரு சில வரலாறுகளை மட்டும் உங்களுக்கு சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ஒரு பெரிய திராட்சை வியாபாரி, பயங்கர திராட்சை, நல்ல கோடீஸ்வரர், ஒரு பெரிய வியாபாரி. சைனால ஒரு மார்க்கெட்டுக்கு பேரு சஅத் இப்னு அபி வக்காஸ். ரோஹிங்கியா பர்மாக்குள்ள இஸ்லாம் சஅத் இப்னு அபி வக்காஸிற்குள்ளாகத்தான் ரோஹிங்கியாக்குள்ள பர்மாக்குள்ள இஸ்லாம் போனதுங்கிறது 1400 வருஷத்துக்கு முன்னாடி. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு காலத்திலேயே ரோஹிங்கியாக்குள்ள இஸ்லாம் போய்விட்டது, பர்மாக்குள்ள இஸ்லாம் போய்விட்டது. சைனால ஒரு மார்க்கெட்டுக்கு பேரே சஅத் இப்னு அபி வக்காஸ் தான். அப்போ இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு ஒரு பெரிய திராட்சை வியாபாரி. அவர்களினுடைய வியாபாரத்தில் இதுதான் முதல் தர வியாபாரம். ஒரு கட்டத்தில் திராட்சைக்கான மதிப்பு குறைந்து விட்டது. சில நேரங்களில் பார்க்கலாமா இல்லையா, தக்காளி 100 ரூபா இருக்கும், ஒரு நாள் சில நாட்களுக்கு பிறகு தக்காளி 10 ரூபாய் ஆயிரும். இந்த மாதிரி சில பொருட்களினுடைய லாபங்கள் ஏறும் குறையும். அப்படி ஒரு கட்டம் வந்தது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் வியாபாரம் செய்த அந்த திராட்சையினுடைய அந்த மதிப்பு மட்டமானதாக மாறிவிட்டது. மிக கடுமையான வீழ்ச்சியை சந்தித்து விட்டது. சஅத் இப்னு அபி வக்காஸ் தனக்கு தெரிந்த வியாபாரிகளை போய் சந்திப்பார்கள், தன்னுடைய வியாபாரத்தை பற்றி எடுத்துக் கூறுவார்கள். யாரை போய் சந்தித்தாலும் திராட்சையை வாங்குவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. காரணம், திராட்சை அதனுடைய விலை மலிந்து விட்டது. அவர்களினுடைய பணியாளர் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அவர்களினுடைய பணியாளர் சொல்வார், சாத் அவர்களே, திராட்சையினுடைய விலை முழுமையாக மலிந்து விட்டது. அன்பான சகோதரர்களே, இஸ்லாம் என்பது வெறும் ஆடையிலும் பேச்சிலும் வெறும் இபாதத்தோடு மட்டும் நாங்கள் பாவிக்கிறோம் அல்லவா? பல சகோதரிகள் உண்டு, பல சகோதரர்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாம், நம்முடைய முன்னோர்கள் இஸ்லாத்தை எங்கே வைத்து அழகு பார்த்தார்கள்? ஒரு கம்பெனியில் நாம் வேலை செய்கிறோம், ஒரு கடையில் நாம் வேலை செய்கிறோம். நமக்கு முன்னால் பேசிய ஷேக் சொன்னார்கள் அல்லவா, அமானிதம் என்பது வெறும் வெறும் ஒரு வார்த்தையோடு சுருங்கக்கூடியது அல்ல. சக எல்லோரும் அமானிதங்களை நாம் சுமந்திருக்கிறோம். ஆனால் எவ்வளவு இலகுவாக இஸ்லாத்தை நாம் விட்டுவிடுகிறோம், எவ்வளவு இலகுவாக இஸ்லாத்திற்கு எதிராக பொருளாதாரம் என்று வரும் பொழுது, நம்முடைய சுயநலம் என்று வரும் பொழுது, நம்முடைய இன்பங்கள் என்று வரும் பொழுது, நம்முடைய குடும்பம் என்று வரும் பொழுது எவ்வளவு இலகுவாக தவறுகளை நாம் செய்கிறோம். அதற்கு பின்னால் மிகச் சாதாரணமாக இந்த தவறுகளை நாம் கடந்து விடுகிறோம். சாத் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொல்லப்படுகிறது, யாரும், பணியாளர் சொல்றாரு, நீங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் வாங்க மாட்டாங்க. ஒரே ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, உங்கள்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு அவங்க மட்டும் தயாரா இருக்கிறாங்க. யார் அப்படின்னு கேட்டா, மதுகளை பிழியக்கூடிய, மதுவை தயாரிக்கக்கூடியவர்கள் இதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய விலைக்கு உங்களது பொருட்கள் திராட்சையை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். சில நேர யோசனைக்கு பிறகு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஃபஅமரஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் கட்டளையிட்டார்கள் தனது பணியாளருக்கு, அத்தனை திராட்சையையும் கொட்டிவிடுங்கள் கீழே, எல்லாத்தையும் அழிச்சிடுங்க. மதுவை பிழியக்கூடிய, மதுவை பிழிந்து விற்கக்கூடிய ஒருவரிடத்திலே எனது வியாபாரம் செய்து அதனூடாக எனக்கு கிடைக்கக்கூடிய ஆபத்தை விட என்னுடைய அத்தனை திராட்சையும் கீழே கொட்டி அழித்து விடுங்க, அது அழியட்டும். ஆனால் ஒரு நாளும் அல்லாஹ் தடுத்த ஒரு ஹராமின் பக்கம் எங்களுடைய கரங்கள், எங்களது சிந்தனைகள் செல்லாது. நண்பான சகோதரர்களே, இமாம் இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெரிய நபித்தோழர். அவர்கள் நல்ல செல்வத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருந்தார், நல்ல காசு. மாற்றம் என்பது ஒரு சில வரலாறுகளை மட்டும் எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். தூங்கும் பொழுது சில நேரங்களில் இந்த வரலாறை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையோடு ஒரு சில நாட்களேனும் நம்முடைய தூக்கத்தை இந்த வரலாறுகள் கெடுக்குகிறதா என்று நாம் பார்ப்போம்.